அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில 2026 எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய 4 ராசிகள், இதுதான் தலைப்பு. அதாவது எல்லா விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு கிடையாது. சில விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கும்போது பாதிப்புகள் பெரிய அளவுக்கு இல்லாமல் இருக்கும். அதே போல இது வந்து ஒரு பொது பலன் தான், கோச்சார கிரகங்களின் அடிப்படையில சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான். அதாவது பயங்கரமா கஷ்டமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சு பயப்பட வேண்டியதில்லை. நம்ம ஜாதகப்படி நல்ல ஒரு தசாபுக்தியும் நல்ல கொடுப்பனையோடையே பிறந்திருந்தாக நம்ம வந்து நல்லா தான் இருப்போம். அது எந்த வருஷமா இருந்தாலும் சரி, நம்ம ஜாதகப்படி சரியில்லைன்னா தான் நமக்கு பாதிப்பு அதிகமாகவே இருக்கும். அதே போல கோச்சாரத்தின் அடிப்படையில தான் இந்த பலன்களை நம்ம சொல்ல போறோம். அந்த வகையில வந்து சில பேருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னா கூட சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்க கஷ்டமாவே இருக்கும். நல்ல பலன்களே சொல்லியிருப்போம் சில ராசிக்கு பொது பலனாக. ஆனா ஒரு சிலர் வந்து அதுல வந்து எனக்கு வந்து இந்த வருஷம் ரொம்ப கஷ்டம், 2025 ஒண்ணுமே நடக்கல, நீங்க சொன்னதெல்லாம் எதுவுமே எனக்கு ஒண்ணு கூட நடக்கல அப்படின்னு கூட சொல்றவங்கள நான் பார்த்திருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னாக்க, அவங்க ஜாதகப்படி 90% நடக்கக்கூடிய தசாபுக்திய அவங்களுக்கு அது சரியில்லாம இருந்திருக்கும். அதனால இந்த கோச்சாரத்தின் அடிப்படையில பெரிய அளவுக்கு நன்மை இல்லாமல் இருக்கும். அதே போல தீமை நடக்குதுன்னு சொன்னாக்க 90% உங்களுக்கு நடந்துராது. 90% உங்களுக்கு வந்து நல்ல கிரகத்தோட தசாபுக்தி நடக்குதுன்னாக்க அது உங்களை வந்து அழகா வந்து இந்த 2026 கொண்டு போகும். அங்கேயும் சரியில்லை இங்கேயும் சரியில்லை அப்படின்றவங்களுக்கு தான் இந்த பாதிப்பு. அவங்க தான் முக்கியமா எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ அந்த வகையில வந்து இது வந்து ஒரு கோச்சார பலன் என்ற அடிப்படையில நீங்க இதை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பயந்துகிட்டு இருக்க வேண்டியதில்லை. சில விஷயங்கள் கொஞ்சம் நெகட்டிவாகவும் இருக்கும். அதை வந்து உங்க கவனத்துக்காக தான். அதுல இருந்து நம்ம அறிவுறுத்தல்கள் வந்து இந்த கைட்லைன்ஸ்ன்றது நம்ம எப்படி பயணிக்கணும், போற வழியில முள்ளு கல்லு பாம்பு பல்லி ஏதாவது இருக்குன்னாக்க நம்ம அதை பார்த்து போகணும் அப்படின்ற மாதிரிதான் இது. இப்போ முதல் ராசி வந்து பாத்தீங்கன்னாக்க சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு ஜென்மத்துல கேது, 7ஆம் இடத்துல ராகு, அஷ்டமத்துல சனி. அப்போ இது வந்து ஒரு நெகட்டிவான அமைப்பு தான். ஜென்ம கேது எப்பயுமே ஒரு மன அழுத்தத்தையும் உடல்நல தொந்தரவையும், தனக்கு பாதிப்பு இல்லைன்னா கூட தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு, பிள்ளைகள் அல்லது வாழ்க்கை துணைவர் அல்லது தாய் தந்தை, இவங்களுக்கு பாதிப்பு, உடல்நல தொந்தரவு, பாதிப்பு, பண செலவு பண்றது, ஒரு கடுமையான மன அழுத்தம். பண விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், உடல் நல விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும், நெருங்கியவர் ஒரு உடல் நலத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல உங்க உடம்புலையும் கவனம் செலுத்திக்கணும். எக்ஸசைஸ் பண்றது, வாக்கிங் போறது, சரியான உணவுகளை சாப்பிட்றது எல்லாம் கூட ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது பழைய உணவை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா கூட திடீர்னு ஃபுட் பாய்சன் ஆகி அது ஒரு பிரச்சனையை உருவாக்கலாம். அதனால அப்பப்போ சமைச்ச உணவை சாப்பிட்றதா ஒரு 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. அடுத்தது நெருங்கியவர்களோட உடல்நல விஷயத்திலையும் அக்கறை செலுத்தி கொள்ள வேண்டும். அதே போல குடுக்கல் வாங்கல், பண விஷயத்துல நீங்க கொடுக்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னாக்க அதுல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது கொடுத்த பணத்துக்கு சரியான எவிடன்ஸ் இல்லைனாக்க கண்டிப்பா ஏமாத்திடுவாங்க. இந்த குடுக்கல் வாங்கல் தொழில் செய்யக்கூடியவர்களா இந்த காலகட்டத்துல அதை தவிர்க்கிறது கூட நல்லது. மேலும் ஒரு பெரிய திட்டத்தை ஆரம்பிக்கிறீங்க, வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்க, அல்லது ஒரு பெரிய அளவுக்கு பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா கூட அதுக்கான எவிடன்ஸ் கரெக்டா சரியான பில்டரா சரியான ஆளுகிட்ட தான் நம்ம நல்லா வாங்குறோமா அல்லது விற்கிறோமா அப்படின்றதெல்லாம் விசாரிச்சுட்டு நீங்க அதை நிதானமா வேற ஒருத்தர் மூலம் கூட செயல்படுத்தலாம். உங்க வேற ராசி இருக்கக்கூடிய மனைவியோ அல்லது பிள்ளைகளோ அல்லது தெரிந்தவரோ அவர்கள் மூலம் கூட இதை செயல்படுத்தலாம், நீங்களே டைரக்டா செயல்படுத்தாம. அடுத்தது எதிர்பாலினருடைய உறவு. சில உறவுகள் உங்களை விட்டு போகும்னு நம்ம சொல்லியிருக்கிறேன். அதே போல சில உறவுகள் வரும். அந்த வகையில எதிர்பாலினர் உறவு வருதுன்னாவே கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த வருஷமும் பாத்தீங்கன்னாக்க பேருக்கு எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு உறவு வரும். அட்டம சனி, அட்டம சனினாவே அவமானம் பழிச்சொல்லுக்கெல்லாம் ஆளாகக்கூடிய சூழ்நிலை வரும். நீ சும்மா கேஷுவலா பேசிட்டு இருந்தீங்கன்னா கூட வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அதை ஒரு உறவா திரிச்சு 4 பேர் பேசுவாங்க. அதன் மூலம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையிலும் பிரச்சனை வரும், வேலை பார்க்கக்கூடிய இடத்துலயும் பிரச்சனை வரும். அதனால ஒரு லிமிட்டா இருந்துங்க எதிர்பாலினர் உறவுகளிடம். இதுதான் சிம்மராசிக்கு முதல்ல எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக கும்பராசி. இந்த கும்பராசிக்குமே பாத்தீங்கன்னாக்க பாத சனி, அதே போல ஜென்மத்துல ராகு, 7ஆம் இடத்துல கேது. இவங்களுமே கூட பாத்தீங்கன்னாக்க நெருங்கிய உறவுகள் கிட்ட உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திக்கணும். எதுலையுமே அவசரப்பட்டு கோவப்பட்டு ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. ஒரு சில நேரங்கள்ல உங்களை வலுக்கட்டாயமா ஒரு முடிவு எடுக்க வைக்கும். அந்த வலுக்கட்டாயமா எடுக்கிற முடிவு உங்களுக்கு பின்னாடி வருத்தத்தை கொடுக்கும், தவறாக எடுத்துட்டோமோன்னு சிந்திக்கக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில அவசரப்பட்டோ கோவப்பட்டோ எடுக்கக்கூடாது. அதே போல வாழ்க்கை துணைவருடன் நிறைய கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு தான் போய் ஆகணும். விட்டு கொடுத்து போனாதான் கெட்டு போறதில்லைன்ற மாதிரி நல்லா ஒரே வீட்டுல இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவு நிலையில இல்லைன்னா ஒரு சங்கடங்கள், ஒரே வீட்டுல தனித்தனியா இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்பட்டுடும். அதே போல சில தவறான உறவுகள் உங்களை விட்டு விலகும். அது ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்கு. ஆனா புதிய உறவு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த புதிய உறவாலையும் நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த கும்பராசியை பொறுத்தவரை பாதசனின்றதுனால யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணவே கூடாது. வெளிப்படையா எதையும் பேசக்கூடாது. பணம் விஷயம், பணம் எங்கிட்ட இருக்கு அப்படின்றதெல்லாம் கூட நீங்க வெளிப்படையா பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு இடைஞ்சலை கொடுக்கும். தொழில் ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சீங்களேன், அப்பவே தொழில பிரச்சனை வந்துடும். அதனால தொழில் ஆவரேஜா இருக்கு, ஏதோ பரவாயில்லன்னு சொல்லிட்டு போகணும். அதே போல இதை செய்யற அதை செய்யறன்னு முன்கூட்டியே நீங்க பப்ளிக்கா சொல்லிட்டீங்கன்னா அது நடக்காது. அதனால எதையும் சொல்லாம செயல்படுங்க. அதே போல வாக்கு கொடுக்காதீங்க. மத்தவங்களுக்காகட்டும் உங்களுக்காகட்டும், நான் இன்னைக்கு செஞ்சே கொடுக்குறேன், கண்டிப்பா செஞ்சிருவேன், கவலையே படாதீங்கன்னா அது நடக்காது. அப்ப உங்க பேர் கெடும். அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. சோ கும்பத்துல ராகுவும் 7ஆம் இடத்துல கேது இருக்கிறது வந்து, அதுவும் இந்த கும்பத்துல இருக்கக்கூடிய ராகு சுயசாரம் வாங்கியிருக்கிறாரு சதயம் நட்சத்திரத்திலே. அப் டு ஆகஸ்ட் வரல இதே நிலைமைதான். இது வந்து கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும். அதாவது ரொம்ப வேகமா செயல்படுவீங்க, விவேகத்தை குறைக்கும், விவேகமாகவும் செயல்படணும். அதாவது தேவையில்லாத நெகட்டிவான தாட்ஸ் வரும். உங்களுக்கு நல்ல அறிவுரை சொல்றவங்கள கெட்டவங்களாகவும் கெட்டவங்களை நல்லவங்களாகவும் நினைக்க தோணக்கூடிய காலகட்டம் இது. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க, அதாவது நல்ல விஷயம் சொல்றவங்க கொஞ்சம் கடுமையா கூட சொல்லுவாங்க, ஆனா அதை வந்து ஏத்துக்கிற மனப்பக்குவத்தை நாம வளர்த்துக்கணும். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா நமக்கு பாதிப்புல இருந்து மீளக்கூடிய வாய்ப்பு உண்டு. கும்பராசியுமே இந்த 2026ல பண விஷயத்துல வாக்குவாதம் செய்யாம இருக்கிறது, குடும்ப வாழ்க்கையில பொறுமையா இருக்கிறது, விட்டு கொடுத்து போகிறது, பழைய பகையுடன் கவனமா இருக்கிறது, தள்ளி நிக்கிறது, வழக்குகளுக்கெல்லாம் போகாம இருக்கிறது, போலீஸ் ஸ்டேஷன் அங்கேயும் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கிறது குடும்ப விவகாரத்துல, இதெல்லாம் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். அதே போல பாதசனி நடக்கிறதுனால பணம் நிறைய எக்ஸ்பென்சஸ் ஆகும். அப்ப அது சுப விரயமா பண்ணிடும் போது நம்மளுடைய சுத்தி இருக்கவங்க, அதாவது பிள்ளைங்க, வாழ்க்கை துணைவர், தாய் தந்தை, இவங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் வராம இருக்கும். கையில பணம் இருந்தா உங்களுக்கு தேவையில்லாத செலவெல்லாம் வரும். அப்ப நீங்க அது என்ன பண்றீங்கன்னா புத்திசாலித்தனமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறீங்க, கொஞ்சம் நல்ல காரியத்துக்கும் செலவு பண்ணிடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்தது kadagam ராசி. இந்த kadagam ராசிக்கு என்ன பிரச்சனை? 9ல தானே சனி வந்துருது அப்படின்னாக்க வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 9ல வந்துருது. ஏற்கனவே நான் பலமுறை சொல்லிட்டேன், 8ஆம் இடத்துல சனி இருந்தாலையும் கஷ்டம்தான், ஆனா பலன் கிடைக்காது. 9ல சனி இருந்தாலையும் கஷ்டம்தான், ஆனா கடுமையான முயற்சிக்கு பிறகு பலன் கிடைக்கும். சனியோட 7ஆம் பார்வை 3ஆம் இடத்துக்கு விழும். 3ஆம் இடம் என்பது சிறுதூர பயணம், கம்யூனிகேஷன், தைரிய வீரியஸ்தானம், சகோதரம், இளைய சகோதரம், இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல எல்லாம் வந்து சனி பார்வை இருக்குன்னா நீங்க நிறைய அலையணும் ஒரு விஷயத்த முடிக்கிறதுக்கு. கம்யூனிகேஷனை மிஸ்கம்யூனிகேட் பண்ணிக்குவாங்க, உங்களை தவறா புரிஞ்சுக்குவாங்க. சில நண்பர்களோட சில மனஸ்தாபங்கள் வரும், இளைய சகோதரத்துடன் மனஸ்தாபங்கள் வரும். இது மாதிரி பாத்தீங்கன்னாக்க சனி 9ல இருந்தாலே கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கு. ஹார்ட் ஒர்க் தான் பண்ணணும். அதிர்ஷ்டத்தை நம்பி நீங்க எந்த ஒரு காரியத்துல இறங்கினாலையும் நடக்காது. அதே போல 8ல வந்து ராகு, கேது 2ஆம் இடத்துல. நீங்களுமே பாத்தீங்கன்னாக்க ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னா மத்தவங்க தவறா புரிஞ்சுக்குவாங்க. வாக்குவாதங்கள் செய்யவே கூடாது குடும்ப வாழ்க்கையில, அல்லது குடும்ப உறவுகள், குறிப்பா வந்து வாழ்க்கை துணைவரின் உறவுகளோட வாக்குவாதங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். அதை அவாய்ட் பண்றது நல்லது. உங்களை பத்தி ஒரு கெட்ட இமேஜ் வந்து கிரியேட் பண்ணிக்குவாங்க. இதனால நல்ல மனுஷன் தான் நீங்க, 4 பேருக்கு உதவுவீங்க, ஆனாலும் உதவி செஞ்சுட்டு ஏன் கெட்ட பேர் வாங்கிக்கணும்? பேசிட்டு கெட்ட பேர் வாங்கக்கூடாது. நல்லது செஞ்சிருவீங்க, ஆனா பேசிடுவீங்க, அந்த பேசுறதுனால கெட்ட பேர் வரும். அதனாலதான் அந்த பேச்சை குறைச்சிருங்க. வாழ்க்கை துணைவர் கூட கருத்து வேறுபாடுலாம் வரும், சச்சரவுகள்லாம் வரும், கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரும். வாக்குவாதம் செய்யாம இருக்கிறது நன்மைகளை ஏற்படுத்தும். அதே போல உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து பாத்தீங்கன்னாக்க திடீர்னு வந்து பண நஷ்டத்தை கொடுக்கும். பண நஷ்டம் யார் மூலமா வரும்? நீங்களே கூட ஒரு கூட்டு தொழில் செய்யலாம் அப்படின்னு போனீங்கன்னா அங்க நஷ்டம். அல்லது நீங்களே வந்து லாபமற்ற விஷயத்தில் ஈடுபட்டீங்கன்னா பண நஷ்டமாகும். அல்லது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க ரொம்ப உஷாரா இருக்கீங்கன்னாலையும் வாழ்க்கை துணைவர் அல்லது பிள்ளைங்க, தாய் தந்தை, இந்த வகையில உங்களுக்கு பண நஷ்டமாகும். அவங்களுடைய உடல்நல விஷயத்துலதான் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். அவங்களால பண நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல உங்களின் உடல் நலத்திலையுமே கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அதுதான் இந்த 2026ல உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். நான்காவது ராசி வந்து மேஷ ராசி. மேஷ ராசிக்கு சிறப்பு தான். இப்பதான் வந்து விரயச்சனியில இருக்கீங்க திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. இப்போ வாக்கியத்தின்படியும் விரயச்சனி வருது. விரயச்சனி வருதுன்னாவே பாத்தீங்கன்னாக்க வேலை விஷயமா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படும். வேலையில இருக்கிற வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கிறத கண்டிப்பா நீங்க அவாய்ட் பண்ணணும், கவனமா இருக்கணும். கூட்டாளிகளோடு சேர்ந்து கூட்டு தொழில் செய்யலாம்னு போனீங்கன்னா நிச்சயமா அது ஆரம்பிக்கவும் முடியாது, வருமானமும் வராம கஷ்டப்பட்டுருவீங்க. இருக்கிற வேலையில கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன் இருந்தாலும் கவனமா இருக்கணும். அதே போல இந்த 12ஆம் பாவகத்துல சனி இருக்கிறதுனால மேக்சிமம் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுவீங்க. அதாவது மேக்சிமம் வீடு வாங்குறது, சொத்து வாங்குறதெல்லாம் அமைப்பு இருக்கு. ஜூன் மாசத்துல இருந்து அதை சொல்லியிருக்கிற ஏற்கனவே தனி வீடியோ போட்டு அந்த அமைப்பெல்லாம் இருக்கு. அது மாதிரி சுப விரயங்கள் பண்ணிட்டீங்கன்னாக்க உங்களுக்கும் சரி, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் எந்த பாதிப்பும் வராது. அதனால உங்களுக்கு பெரிய செலவு வராம இருக்கும். மேசராசிக்கு விரயச்சனின்றதுனால வேலை விஷயத்தை தான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். வேலை மாற்றம், இடமாற்றம். சப்போஸ் இருக்கிற வேலை டென்ஷன், வேற வேலைக்கு நான் மூவ் பண்றேன்னு போயிட்டு அங்க அதை விட டென்ஷன்ல போய் மாட்டிக்க கூடாது. அதெல்லாம் விசாரிச்சுட்டு பொறுமையா செயல்படுறது நல்லது. இல்லைன்னா இருக்கிற இடத்துலயே இருக்கிறது நல்லது. பெரிய திட்டங்களை போட்டு முதலீடு செஞ்சு அல்லது கடன் வாங்கி நீங்க குறிப்பா பிசினஸ் ஆரம்பிக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். மேலும் விரயச்சனி காலகட்டத்துல திருமணம் அமையும், வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும்னு சொல்லியிருக்கிறார். அதுலயும் சரியான நபர்களை பார்த்து, அதாவது திருமணம் பொருத்தம், ஜாதக பொருத்தெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைன்னா ஜென்ம சனி வரக்கூடிய காலகட்டத்துல பாதிப்பை ஏற்படுத்திடும். அதே போல வீடு கட்டுறீங்க அல்லது சொத்து வாங்குறீங்கன்னா சரியான நபரை பார்த்து நீங்க அதை பொறுமையா ஆய்ந்து ஆராய்ந்து அதை செயல்படுத்துறீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் இல்லாம போகும். 10 லட்சம் நீங்க பிளான் பண்ணிருக்கீங்க பட்ஜெட்னா, அந்த மாதிரி சரியில்லாத நபர்களால இன்னொரு 5 லட்சத்தை இழுத்து விட்டுருவாங்க. 15 லட்சத்துக்கு நீங்க வந்து ஒரு 5 lakhs வந்து அதுல நஷ்டமாகக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படும். இந்த விரயச்சனி ஏதோ ஒரு வகையில விரயத்தை கொடுக்கும். அதே போல உங்க ராசிக்குமே இந்த ராகுவோட 3ஆம் பார்வையாக இருக்கு. அந்த வகையில எதுலையும் கோவப்படாம நிதானமா செயல்படும் போது வாழ்க்கையில வெற்றியாகும். 4 ராசிகளுக்கும் பரிகாரம் அப்படின்னாக்க திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க, முடிந்தால் திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க. அதே போல முக்கியமா kadagam ராசி வந்து திருநாகேஸ்வரமும் கீழ்பெரும் பள்ளமும் போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருநாகேஸ்வரம் வந்து கும்பகோணம் பக்கத்துல தான் இருக்கு, கீழ்பெரும் பள்ளமும் கும்பகோணம் பக்கம் தான் இருக்கு. ஒரு நாள் பிளான் பண்ணிக்கிங்க. ராகு காலத்துல திருநாகேஸ்வரத்துல இருங்க, பாலாபிஷேகம் பாருங்க. யமகண்ட நேரத்துல கீழ்பெரும்பள்ளம் கேது ஸ்தலத்துக்கு போயிட்டு அங்க பாலாபிஷேகம் பாருங்க. ஒரு அர்ச்சனா அபிஷேகம் ஒண்ணு பண்ணிடுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். காலபைரவர் வழிபாடு kadagam ராசிக்கு ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும், மாற்றத்தையும் கொடுக்கும், பாதிப்பிலிருந்து தவிர்க்கும். அடுத்தது கும்பராசி சிம்மராசி கண்டிப்பா திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க, அதுவே உங்களுக்கு பெரிய நன்மை. காகத்துக்கு உணவு வச்சுட்டு சாப்பிடலாம். வயதானவர்கள் அல்லது முதியவர்கள் அல்லது வறியவர்களுக்கு உதவி செய்யறது, செருப்பு வாங்கி கொடுக்கறது, ஆடை தானம் செய்யறதெல்லாம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். மேஷ ராசிக்குமே பாத்தீங்கன்னா திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வர்றது, அதே போல சுப விரயங்கள், விநாயகர் வழிபாடு, அதே போல ஏழைகளுக்கு அல்லது பாதிக்கப்பட்டவர்கள், ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு அன்னதானம், ஆடை தானம் இதெல்லாம் செய்யுங்க. அப்போ வந்து உங்களுக்கு பாதிப்பு இல்லாம இருக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.